அண்மை செய்தி, பாராலிம்பிக் போட்டியில் இந்தியாவுக்கு பதக்கங்கள் குவிந்து வருகின்றன. தற்போது பாராலிம்பிக் பத்து மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் வெள்ளிப் பதக்கம் வென்றிருக்கிறார் இந்தியாவின் மணீஷ் நர்வால். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சபரி வழங்க கேட்கலாம். சபரி, இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள் பாரா ஒலிம்பிக்ஸ்ல வந்து நம்ம சொல்லலாம். இது தொடர்ந்து நான்காவது பதக்கம் வந்து இந்திய அணிக்கு கிடைக்குது. ரொம்பவே சந்தோஷத்துக்குரிய விஷயம். மணிஷ் நர்வால் பாத்தீங்கன்னா சர்வதேச தரவரிசை பட்டியலில் நான்காவது இடத்துல இருக்கிற மென்ஸ் பத்து metre air pistol S H one கேட்டகரியில இன்னைக்கு வெள்ளி பதக்கம் வென்றிருக்கார். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவருடைய ப்ராக்ரஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்கு. இதுக்கு முன்னதாக பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது Tokyo mixed fifty metres pistol S H one கேட்டகரியில வந்து கோல்டு மெடல் அடிச்சிருக்காரு. ஸோ இம்முறை பாத்தீங்கன்னா அவருடைய துப்பாக்கி தோட்டாக்கள்ல வந்து துல்லியமாவே கான்பிடென்டாவும் அடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது புள்ளிகளை பெற்று வெள்ளி பதக்கத்தை வென்றிருக்காரு. ரொம்பவே சந்தோஷத்துக்குரிய விஷயம். மணிஷ் நார்வாலுடைய சிறப்பான ஒரு கேரியர் பிரேக்கிங்கா இருக்கும். இவர் பாத்தீங்கன்னா ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர். நிறைய பதக்கங்கள், கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஷூட்டரும் கூட. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி Olympic team, para Olympic team போறதுக்கு முன்னாடி கூட அபிஷியல் சொல்லியிருந்தாங்க, நிச்சயமா வந்து நிறைய பதக்கங்கள் எதிர்பார்க்கலாம், நீங்க பாரா ஒலிம்பிக் டீம் எந்த ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்காதுன்ட்டு. அதே விஷயத்துல வந்து ரொம்ப சந்தோஷத்தை பூர்த்தி செஞ்சிருக்காங்க. மணிஷ் நர்வால் வந்து ஒரு அர்ஜுனா அவார்டி ஸ்போர்ட்ஸ்ல, அது மட்டும் இல்லாம பல சாதனைகளை வந்து பண்ணியிருக்காரு. தொடர்ந்து கன்சிக்யூட்டிவா பாத்தீங்கன்னா கடந்த முறை ஒலிம்பிக்லயும் இம்முறை ஒலிம்பிக்லயும் வந்து மெடல் வாங்கி கொடுத்து சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுவே வந்து ரொம்ப ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயமா இருக்குது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சபரி.